ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், பல வெற்றிகளை ஈட்டியிருக்கிறார்கள். பல இடங்களில் இஸ்ரேலிய இராணுவம் வெளியே போயிருக்கிறது, தோற்று ஓடியிருக்கிறது. புறநானூற்று பாச பாசையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புறமுதுகிட்டு ஓடியிருக்கிறார்கள். இதெல்லாம் எழுபத்தி ஏழாவது நாளாகிய இந்த போரில் நடந்திருக்கிறது. அதில் பிரமிக்கத்தக்க வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், அல் ஸுஜையா, ஏற்கனவே நாம் அது பற்றி சொன்னோம். ஆயிரம் ஆண்டுகளாக யுத்தங்களை சந்தித்து பிரான்ஸுடைய படை, பிரிட்டனுடைய படை, இப்போ ஜெர்மனியினுடைய படை அனைத்தையுமே வீழ்த்தியவர்கள் இப்பொழுது இஸ்ரேலுடைய படையை வீழ்த்தியிருக்கிறார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், தேர்ட்டீன்த் கோலானி பிரிகேட்ஸ் என்ற படையை இஸ்ரேல் அங்கே நிறுத்தியிருந்தது. அதில் மிகவும் சின்சியரான ரெண்டு தளபதிகள், தோமர் கிரீன்பர்க், இன்னொருவர் இசாக் பசாத். இவங்க ரெண்டு பேரும் நத்தியான்ஹுவை விட இஸ்ரேலுக்கு விசுவாசமானவர்கள். நத்தியான்ஹு தன்னுடைய வாழ்க்கைக்காக தான் எத்தனை நாள் இன்னும் வெளியிலே இருப்போம், சிறைக்கு செல்லாமல் இருப்பதற்காக என்று யுத்தத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். யுத்தம் நீடிக்கிற வரைக்கும் தான் அவர் ஹீரோ, பத்திரிகைகளிலும் மற்ற ஊடகங்களிலும் பேசப்படுவார். அதற்கு பிறகு அவர் கம்பியலிகளுக்கு உள்ளே இருப்பார். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சின்சியரான இஸ்ரேலிய இராணுவத்தினர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய படை வீரர்கள் தூங்குவதிலும் உண்ணுவதிலும் கூட இவர்கள் இறங்கி கவனம் செலுத்துபவர்கள். இவர்களை பற்றி சொல்லுகின்ற போது இஸ்ரேலுடைய இராணுவமே என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், it is one battalion the brigades I O S I O F அல்லது ஐடிஎஃப் ரிலைடு ஹெவிலி. அதாவது நம்ம சில பிரச்சனைகளில் இன்னார் போயிருக்கிறார், வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்லுவோமில்ல, அது மாதிரி உள்ளவர். நான் ஏற்கனவே பன்னெண்டு டிசம்பர் வீடியோலையும் அதற்கு பிறகு உள்ள ஒரு பதிவிலும் உங்கள்கிட்ட உங்களிடம் சொன்னேன். ஒரு பெட்டாலியன், அந்த தேர்ட்டீன்து கோலானி பெட்டாலியனிலிருந்து ஒரு பகுதியை பின்வாங்கினார்கள். ஏனென்று சொன்னால் இன்னொரு பகுதியை முஜாஹிதுகள் அல்லது போராளிகள் முழுமையாக அழித்து விட்டார்கள். இப்போ ஒரு பெரிய வெல், அது என்ன இஸ்ரேலிய மீடியாவே தே சேனல் தேர்ட்டின் என்ன சொல்லுதுன்னா, எ வெல் ட்ரான் ஆம்புஷ், ரொம்ப திட்டமிட்ட திடீர் தாக்குதல் வழியாக மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மீதி இருக்கக்கூடிய இவங்களை அழைத்து கொண்டு ஓடிவிட்டார்கள். இனி எங்களுக்கு அல் ஸுஜையா வேண்டாம். இப்போ அல் ஸுஜையா ஃபுல்லாக இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இதை கேள்விப்பட்ட உடனே நத்தியான்ஹூ நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப போங்கன்னு.
அடப்பாவி, எல்லா அவர்கள் தங்களுடைய தளபதிகள் ரெண்டு பேரை இழந்தவுடனே கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அவர்கள் நெத்தன்யாகுவை விட அதிகமான பாசம் உள்ளவர்கள். அவர்களுடைய நேர்மையான இதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த அக்கறை தவறான வழியில் இருக்கிறது. அதுதான் நமது கருத்தாக சொல்ல முடியுமே தவிர அவர்களுடைய அக்கறையை குறை காட்ட முடியாது. அவர்கள் இப்பொழுது வெளியே வந்திருக்கிறார்கள். வரும்போதும் நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இப்போ நம்ம இதை பற்றி நிறைய சொல்ல முடியாது. ஏன்னா இன்னொரு இடத்துல சந்தடி இல்லாமல் ஓடி வந்திருக்கிறது நம்மளுடைய இஸ்ரேலியத்தினுடைய தோற்றுப்போன இராணுவம். நான் பதிவு முழுவதும் சொல்லி வருகிறேன். இஸ்ரேல் மிக அதிகமான கவனம் செலுத்திய இடங்களில் ஒன்று அல் பெய்த் லோஹியா. பெய்த் லோஹியா என்பது பெய்த் லோஹியால் இவங்க எப்போ வெளியில் வந்தாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு சைலண்டாக வெளியில் வந்திருக்காங்க. ஆனால் இப்பொழுது கிடைக்கக்கூடிய தகவல் என்ன செய்கிறது என்று சொன்னால், வெளியிலே வரும்போது கூட அவர்கள் நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். ரெண்டாவது இடத்துல புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறார்கள். நேற்று திடீரென்னு இந்தோனேஷியன் ஹாஸ்பிட்டல் ஏரியாவை அதை தான் போய் தாக்கி அங்கே இருக்க நர்ஸு டாக்டர்ஸ் எல்லாரையும் கைது செய்தாங்க. அப்புறம் விடுவிச்சாங்க. கொஞ்சம் பேரை கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் தோற்று பின்னே வந்திருக்கிறார்கள். அடுத்து ஷேக் ரவுதான் நெய்பர்ஹுட், அங்கேயும் தங்களால் தாக்கு பிடிக்க முடியல. பெரிய பெரிய இழப்பு. அறுபது பேர் எழுபது பேரை ஒரே முஜாஹித் வந்து அடிச்சு அழிச்சிடான். இந்த இழப்புகளை தாங்காமல் அங்கேயும் இருந்து ஷேக் ரவுதான் ஏரியாவில் இருந்து வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாக என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஜபாலியாவை பிடித்து விடுவோம், அல் ஜபாலியா நார்தன் ஹாசாவை நாங்கள் வந்து உடனே பிடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. கிடைக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், ஜபாலியாவில் இருந்து இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல்லது நாளைக்கு புறமுதுகிட்டு ஓடுவார்கள், பின்னங்கால் பிடலில் பட ஓடுவார்கள் என்று தெரிகிறது. அப்புறம் இந்த எழுபத்தேழு நாள்லையும் ஒரு இடத்த ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னா கான் யூனுஸ். கான் யூனுஸு காசாவுக்கு வெளியில் உள்ள பகுதி. அந்த பகுதியை நீ இன்னும் கைப்பற்ற முடியலை. இப்போ நேற்று என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், கான் யூனுஸை சுற்றி முஜாஹிதுகள் வளையம் கட்டிட்டாங்க. எப்படின்னா, கான் யூனுஸுக்கு அப்ரோச் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் இப்போ அவங்க கையில் இல்லை. அதனால் உணவும் இதுக்கும் ஹெலிகாப்டர் தான் போகுது. பிணங்களை தூக்கிட்டு கூட இப்போ ஹெலிகாப்டர் தான் போகுது. இப்போ இந்த இஸ்லாமிய ஜிஹாத் எப்படி கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கான் யூனுக்கு அந்த பக்கம் உள்ள அல் ஜார் என்ற இடத்தை அவங்க அங்கே இருந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடியவங்கெல்லாம் ஆம்புஷ் பண்ணுறாங்க, திடீர் தாக்குதல் பண்ணால் நேரே இது பண்ணுறாங்க. அஞ்சு மெர்காவார் டேங்கை அழிச்சிருக்காங்க. அவங்க அங்கே பார்த்துக்கிட்டாங்களா. இன்னொரு அல் முஜாஹிதீன் குரூப் வந்து இந்த பக்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், கான் யூனுஸுக்கு இந்த பக்கத்தில் அவர்களை வரவிடாமல் பார்த்து கொள்ளுகிறது. அப்போ கான் யூனுஸு உனக்கு அவங்களுக்கு கையில் இருக்கி, நீ ஆகாய வழியாக குண்டு போடுற, அது வந்து குண்டு போடுற, அப்பாவியை கொல்ற, ரிஃப்யூஜிஸை கொல்ற. இப்போ நம்ம பைடன் கூட சுவிட்சர்லாண்டுக்கு சொல்லியிருக்கார், இந்த வார் கிரைம்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டுக்கிடாதீங்க, எங்களோட இருங்கன்னு. அது வேறு விவகாரம், அது தனியாக பார்ப்போம்.
ஆனால் தொடர்ந்து வார் கிரைம்ஸை கமிட் பண்ணிட்டும் நீ கான் யூனிஸு பக்கத்தில் போகல. இப்போ அவங்க என்ன செய்தாங்க, அந்த பார்டரை பெரிய அளவில் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நீ எதிர்பார்க்கல. நீ கான் யூனிஸுக்கு உள்ளால தான் சண்டை போடுவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் அவர்கள் வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் நீ அதை அப்ரோச் பண்ண முடியாமல் அழகாக பண்ணிட்டாங்க. இப்போ அபு சலீம், கரீம் அபு சலீம் பார்டர், அது பெரிய பார்டர். நான் சொன்னேன் ரஃபாவோட பெரிய பார்டர் எகிப்து சைடில் உள்ளது. அதை அன்னைக்கு நம்மளுடைய ஹமாஸ் சகோதரர்கள் பிடித்து அது வழியாக உணவு வர்றதுக்கும் மற்ற பொருட்கள் வர்றதுக்கும் ஏற்பாடு பண்ணாங்க. உடனே இஸ்ரேல் என்ன சொல்லுச்சுன்னா, அதை தெளிவாக சொன்னேன். இஸ்ரேல் இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணால், நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்ருக்கோம். நேற்று அந்த பார்டரை அடிச்சிருக்கான், நீ ஓப்பன் பண்ணி விட்டது நீ ஏன் அடிக்கிற, க்ளோஸ் தானே பண்ணணும். அப்போ அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஈனத்தனமான செயல்களில் ஈடுபட முடியுது. ஈடுபட முடிஞ்சுக்கிட்டு அவர் பெரிய பெரிய திட்டங்களை எல்லாம் அறிவித்து கொண்டு இருக்கிறார். என்ன தெரியுமா திட்டம்? நார்தன் அந்த காசா பகுதிக்கு வெளியில் ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், அந்த ஏழு கிலோமீட்டருக்கு அவர் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் பிடித்த இடம்னு சொல்ல மாட்டார். அவருக்கு அது பஃபர் சோனா. ஏழு கிலோமீட்டருக்கு வெளியில் செட்டில்மெண்ட் வைப்பாராம். அந்த செட்டில்மெண்ட்டில் போய் குடியிருக்கணுமா. அந்த குடியிருக்கிறதுக்கு கூலி, நீங்கள் போய் ஃப்ரீயாக இருக்கணும், நீங்கள் வாடகை கொடுக்காண்டாம். ஐயாயிரத்தி அறநூறு டாலர் ஒரு ஃபேமிலிக்கு கொடுப்பாராம். அவங்க அங்கே போய் குடியிருக்கணுமா. பிறகு டெய்லி அவங்க செலவுக்கு இரநூறுலேருந்து நானூறு டாலர் வரைக்கும் கொடுப்பாராம். அவர் சீக்கலில் சொல்கிறாரு, அது வேறு லட்சக்கணக்கில் போகுது. அப்போ இவ்வளோ பணமும் அமெரிக்காவிலேருந்து வருது. அப்போ இவ்வளோ பணத்தையும் கொடுத்து போங்கன்னு சொன்னால் என்ன பணத்தை தந்து சாவ சொல்லுயா கேட்குறாங்க அவங்க. இதே மாதிரி ஒரு அவார்டை லெபனான் பக்கத்துலேயே நான் அலோ நான் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதில் இன்னொரு பெருத்த அவமானம் என்னன்னா, நெதன்யாகு நேற்று ரொம்ப கெத்தாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். என்ன, ஹிஸ்புல்லா ரொம்ப விளையாடிட்டு இருக்கிறாங்க, நம்ம கமாண்ட் சென்டரை அடிச்சிருக்காங்க, அதனால் நான் வந்து ஒரு காசா யுத்தத்தை ஹிஸ்புல்லா கூட லெபனான்லேயே நடத்த முடியும் அப்படின்னு ஒரு இராணுவ அதிகாரி பேன்னு சிரிச்சுட்டான். ஏன் நான் சொன்னது சிரிக்கிறேங்கிற, அட முட்டாள, அந்த யுத்தம் அக்டோபர் எட்டுல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு, நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்கிறியா, அதை நினச்சி நான் சிரிச்சிட்டேன்னு சொன்னாராம். இந்த அளவுக்கு அவமானப்பட்டுக்கிட்டு அடுத்தால ஒரு இதில் என்ன பண்ணியிருக்கான், ஒரு ரெண்டு ரெண்டு பேர் காலில் ரெண்டு புரூஸை போட்டுக்கிட்டு இந்த வந்து அன்னைக்கு அவமானப்படுத்தி விட்டானோ பாரு, அடிப்பட்டவங்க யாரும் நாங்கள் ஒன்றும் பார்க்க விரும்பலைன்னு. அதுக்கு என்ன பரிகாரம்னா, ரெண்டு பேரும் காலில் புரூஸை போட்டுக்கிட்டு மீதி உள்ளவெல்லாம் ஜாலியாக இருக்கான். அவன் பக்கத்தில் போய் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அவங்கள சந்திச்சிட்டேன் காயம்பட்டவர்கள்னு. நேற்று வந்த தகவல், மூவாயிரம் இஸ்ரேலிய இராணுவர்கள் மீண்டும் இராணுவத்தை சார்ந்தவர்கள் பெர்மனண்டாக இன்ஜர்டு. அப்போ நான் உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரத்தி இருபதாயிரம் கணக்கு சொன்னேன், இரநூத்தி ஆறு பேர் காணலைன்னு சொன்னேன்.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள பதிவுக்கு, அதுக்கு திரும்ப போகிறதுக்கு நமக்கு இதில் நேரம் இல்லாதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ ஒரு மூவாயிரம் ஆகிப்போச்சா? அப்போ இருபத்தி மூணுலேருந்து இருபத்தையாயிரம் பேர் அங்கே இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள medias channel thirteen channel twelve இவங்கெல்லாம் பயங்கரமாக போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஹர்ஸும் இவ்வளவு பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு இருக்காங்க, என்ன இத்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்குன்னு அறிக்கை விட்ற நீ அப்படின்னு அந்த அந்த மீடியாக்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷருக்கு இப்போ அந்த ஆஸ்பத்திரியை கூப்பிட்டு மிரட்டியிருக்கான். என்ன தெரியுமா மிரட்டிருக்கான் நத்தங்கானுவோ? நாங்கள் மீடியாவில் என்ன ஃபிகர் கொடுக்குறோமோ அதை தான் நீங்களும் ஆஸ்பத்திரியில் கொடுக்கணும், கூடுதலாக இருந்தால் அதையெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் உங்களை தண்டிப்பேன் இருக்கான். எப்படி இவங்க ஆயிர ஆயிரக்கணக்கில் எனக்கு தெரிஞ்சு பத்து இருபதாயிரம் பேரை இழந்துக்கிட்டு இறந்தவங்க, காயம்பட்டவங்க நிறைய இருக்கும். காயம்பட்டவங்க இவங்களே எல்லா கண்ட்ரோலுக்கும் பிறகு இவங்களே இப்போ இருபத்தி ஐயாயிரம் பேரை ஒத்துக்கிட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க. எல்லாமே அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால் இப்போ மீ இந்த கண்ட்ரோலரை போடும், ஆஸ்பத்திரியில் போய் பணங்களை எண்றாங்க, காயம்பட்டவங்களை எண்றாங்கங்கிற கணக்கை போட்டு அவங்களுக்கு ஒரு ஹேக் ஆர்டர் போட்டிருக்கான் இஸ்ரேல் பப்ளிக். இப்போ நமக்கு அவங்க வந்து அந்த இராணுவ வீரர்கள் யாராக இருந்தாலும் இறக்குறான்ல, அந்த குடும்பத்துக்கு ஒரு கவலை இருக்கும்ல, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க என்னவோ நத்தியானுக்கு மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த தளபதிகள் ஒரு நாலு தளபதியை பன்னெண்டாம் தேதி ரெண்டு தளபதி இழந்திருக்காங்க, இப்போ ஒரு நாலு தளபதி இழந்திருக்காங்க. அவங்க என்னவோ மிகப்பெரிய அளவில் பாப்புலரான ஆட்களாக தெரியுது. அதனால் அங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த பேரா ட்ரூப்ஸ்னு கொஞ்சம் பேரை அனுப்பியிருக்கான், அதாவது இணை இராணுவம் என்ன அனுப்பியிருக்கான். அந்த குடும்பமெல்லாம் நேற்று போய் நீ வந்து எங்கள்கிட்ட பத்து நாள் இருபது நாள் அதுக்குள்ளால காசாவை நாங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எல்லாத்தையும் கையில் எடுத்துருவோன்னு சொல்லி எங்கள் ஆட்களை கூப்பிட்டு போனேன். இப்போ நீ அவங்கள என்ன செய்றீங்கன்னா, நீ வாக்கு கொடுக்காத இடங்களுக்கெல்லாம் அவங்கள போக சொல்கிற, உன் இராணுவம் திரும்ப வருது தோற்று, ஆனால் பேராமிலிட்ரி அங்கே போகணுன்னு சொன்னேன்னா எங்கள் ஆட்கள் செத்து போயிடுவோம். அதனால் நீ என்ன செய்யணும்னா அந்த பேராமிலிட்ரி துணை எங்கள் ஆட்கள் எங்கள் குடும்பத்தில் உள்ள அண்ணன் தம்பி பிள்ளைகள் எல்லாம் அங்கே இருக்காங்களே அவங்களெல்லாம் நீ திரும்ப கூப்பிடு, அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும், நீ கொடுத்த டைமோட அதிகமாக போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசா பகுதியிலிருந்து சகோதரர் கவனிக்க வேண்டிய விஷயம், காசா பகுதியில் முழுமையாக இருந்து எல்லா பேராட்ரூப்ஸும் வெளியில் வந்திருக்காங்க. இது அவனுடைய முதல் விட்ராவல், முதல் பின்னடைவு, முதல்ல தோற்று ஓடியதற்கு அடையாளம். அந்த பேராட்ரூப்ஸ் அவ்வளோ விரையுமே வெளியில் எடுத்துட்டான். அடுத்தால இப்படி எல்லா இடங்களிலும் இழப்புகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நத்தியான்கு என்னவோ நான் கிழிச்சிருவேங்கிற மாதிரி அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா ஹிஸ்புல்லா இப்போ ஹமாஸ் ஒரு வேலை செய்யுது, எங்கெல்லாம் தோற்று ஓடினாங்களோ அங்கே இருக்கக்கூடிய கமாண்ட் சென்டர் எல்லாத்தையும் அடித்து உடச்சிடணும், விட்டுட்டு போன ஆயுதங்களெல்லாம் உடனே புறக்கி எடுத்துடணும்.
எல்லாம் இதாச்சா. இப்போ ஹிஸ்புல்லா என்ன செய்யுன்னா நேற்றுலேருந்து கொஞ்சம் கோபமாக இது பண்ணுது. அது சுஜ்டா என்ற நார்தன் இஸ்ரேல், நார்தன் இஸ்ரேலில் உள்ள கமாண்ட் சென்டரை அடித்து நிமித்தி விட்டுடுது. அங்கே நூற்றி இருபது நூற்றி இருபது இஸ்ரேல் இராணுவத்தினர் இருந்திருக்கிறாங்க, அவங்க இறந்திருக்கிறார்கள். டுவெண்ட்டி ஒன் பெரிஸ்டுன்னு சொல்கிறாங்க, டுவெண்ட்டி ஒன் கமாண்டர்ஸ் பெரிஸ்ட் அழிஞ்சே போனாங்க அப்படின்னு சொல்லுது. இதை நேற்று நம்ம ஒரு தகவல் சொன்னோம், ஏ நூற்றி ஐம்பத்தைந்து குடியிருப்புகளில் நார்தன் இஸ்ரேலில் நூற்றி ஐம்பத்தஞ்சு குடியிருப்பில் எண்பத்தாறாயிரத்தை அழிச்சிட்டோம்னு. அது உண்மைதான்னு இன்னைக்கு இஸ்ரேலி மீடியாக்கள்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது மினா மினாரா என்ற செட்டில்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக காலி பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்த செட்டில்மெண்ட்டை, அதாவது வந்தேரிகளின் குடியிருப்பை கம்ப்ளீட்டாக காலி பண்ணியிருக்கு. இவங்கெல்லாம் இப்போ எங்கே போகிறாங்க? டெல்லவீக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ரூபா தரேன், நீங்கள் திரும்ப அங்கே பஃபர் சோன் அமைச்சு தரேன், அதாவது அவங்க பிடிச்ச இடத்த போகன்னு நான் சொல்லுவேன், அப்படி தான் சொல்லணும். அதை ஒரு ஏழு எட்டு அல்லது பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் உங்களை உட்கார வைப்பேன், பார்டருக்கு கிட்ட முன்னாடி மாதிரி உட்கார வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க ஒத்துக்கிட்டது இல்லை, அவங்க ஒத்துக்கிட மாட்டேன்டாங்க. இன்னொரு பெரிய நயவஞ்சகத்தை செய்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அது என்னவென்று சொன்னால், உக்ரைன் கூலிப்படை நிறைய செத்துருக்கு. இவன் என்ன செய்கிறான், நூறு பேர் அறுபது அறுபதாக பட்டாலியன் அனுப்புகிறான்னு வைங்களேன். ஒரு மூணு பட்டாலியன் அனுப்புனா அதில் நூற்றி எண்பது பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அவன் நூறு பேர் உக்ரைன்லேருந்து கொண்டு வரப்பட்ட, ஸ்பெயின்லேருந்து கொண்டு வரப்பட்ட கூலிப்படைகளை அனுப்புகிறான். இந்த கூலிப்படைகள் சாவுறாங்க பாருங்க, இதை இவன் கணக்கில் காட்டுறதே இல்லை. ஏன்னா அவங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர் இல்லை, இஸ்ரேலிய இராணுவ மக்கள் அவர்களை பற்றி பேசுவதில்லை. எங்கள் ஆட்கள் கவலைப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, எத்தனை பேருங்கிறத கவலைப்படுவாங்க பாருங்கள். அங்கே உள்ள தே வீதிகளில் இறங்கி நின்று போராடுறாங்க. நீ சீஸ்ஃபயருக்கு போ, நாங்கள் பாலஸ்தீன மக்களோட வாழ்கிறதுக்கு எங்கே பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த கணக்கில் இது யுக்ரைன் வரல. அப்போ யுக்ரைனில் ஏதோ உக்ரைனு அந்த ஸ்பெயின் இங்கெல்லாம் இருந்து வந்த அந்த கூலிப்படையினர் குடும்பத்துக்கு எதுவுமே தெரியாது. அவங்க எங்கேயோ அவங்க போய் சொகுசாக நம்ம இராணுவ வீரர்கள்லாம் இஸ்ரேலுக்கு வேலை செய்துட்டு இருக்காங்க, நல்ல சம்பளத்தோடு வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உண்மை நேற்று வெளிப்பட்டு இருக்கிறது. இப்படி திரும்பும் திசையெல்லாம் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்து கொண்டு விரைவிலேயே தன்னுடைய தோல்விக்கு ஒரு பெரிய இதை சொல்லிட்டு வருவாங்க. அடுத்தது இப்போ என்னன்னா, ஹவுத்திஸ் ஹவுத்திஸோடைய இதை வந்து நம்ம தனியாக பேசணுங்கிற அளவுக்கு இருக்கி இங்கே மட்டும் சின்ன தகவல்களை சொல்லிவிடுகிறேன். ஹவுத்திஸ் வந்து நாங்கள் உலகத்தை வாட்டர்வேஸ்லாம் கடலுக்கு மேலே எது போனாலும் நாங்கள் அதை கண்காணித்து கொண்டிருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன மொத்த கடல் பகுதிங்க அவங்க தான் ஆட்சியாளர் போகிறீங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு படையை திரட்டுறான். திராணி இருந்தால் யூஎஸ்எஸ் ஜெரால்டு அனுப்பிட்டேன், அதை அனுப்பிட்டேன், நியூக்ளியர் ஹெட் அனுப்பிட்டேன்னு சொன்னியா, ரெட் சீல போய் பார்க்குறது தானே? இல்லை, நீ என்ன பண்ண, உலகம் முழுவதும் இருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு நாடுகளுக்கு அறிக்கை விட்ட, அழைப்பு விடுத்த ஒரு பன்னெண்டு நாடுகள் சேர்ந்துருக்கு. இந்த பன்னெண்டு நாடுகளில் ஒரு தண்டையும் கடற்படையே கிடையாதுங்கிறது ஒரு பெரிய தமாசு. அதை இப்போ வீடியோ சோசியல் மீடியாவில் போட்டு இது எல்லாத்தையும் இல்லாமல் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நாடுகள்கிட்டயாவது இருக்கும். நீ புதுசாக என்னோடய அணி வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல சொல்ல அவன் ஒரு சோல்ஜரை அனுப்புவேன், ரெண்டு சோல்ஜரை அனுப்புவேன்னு சொல்லவெல்லாம் சேர்த்துட்டு அப்போ உன்னுடைய பரிதாபமான நிலை இதில் தெரிகிறது. அமெரிக்காவுடைய பரிதாபமான நிலை இதில் தெரிகிறது. மக்கள்லாம் சேராதது மட்டுமில்லை, அதோட அவங்க கொடுக்கக்கூடிய படைபலம் ரொம்ப கேவலமாக இருக்கிறது என்பது இன்னொன்று. ஆக ஹவுத்தீஸு வந்து தங்களுடைய பலத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். நேற்று பெரிய மார்ச் ஃபர்ஸ்ட் போயிருக்காங்க, எந்த பயலும் எந்த எங்களை தாண்டி கடலில் பயணம் செய்து விட முடியாது என்று. அதே நேற்று இந்து பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரை, அவர்களுக்கு என்னென்ன புதிய ஆயுதங்கள் எல்லாம் இருக்கிறது, ஓவர் the years ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை ஒரு கட்டுரையாக தந்திருக்கிறது. அந்த ஹவுத்தீஸ் இதை வந்து நம்ம நேரம் கிடைத்தால் தனியாக பார்ப்போம். இப்போ ஈராக், ஈராக்கில் நான் இடையில ஒரு இதை உங்கள்கிட்ட சொன்னேன், நிஜிபுல்லான்னு ஒரு போர்க்கள முஜாஹிதுகள் கூட்டம் வந்திருக்கினேன். அவங்க இப்போ ஈராக்கில் இருந்து இஸ்ரேலில் பல இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக அவர்களும் தாக்குதலை தொடங்கி விட்டார்கள். நேற்று சிரியாவில் ரெண்டு மூணு அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களை அடித்திருக்கிறார்கள். இராணுவத்தில் இழப்புகள் வருது, அமெரிக்கா அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அது இப்போ அடைஞ்சிட்டு இருக்கு பாருங்கள், நேராக கீழே வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள் அதனுடைய ஸ்டேட்டஸு. உலகத்தில் பெரிய காட்டு புறா காட்டுமிராண்டி நாடு அமெரிக்கா என்று செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இங்கேயே அடி வாங்குறோம், அதை விட்டு வெளியில் போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால் அதுவும் அவர்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். இப்படி ஒரு பன்னாட்டு படையை எதிர்கொண்டு ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் எப்படி ஜெயித்தார்களோ ஐம்பது நாடுகளை எதிர்கொண்டு அதே போல் ஒரு ஒரு வெற்றியை நோக்கி இவர்கள் செல் சென்று கொண்டு இருக்கிறார். அதோடு அல் அக்ஸா பள்ளிவாசல் பற்றி நேற்று வெள்ளிக்கிழமை அவர்கள் தொழுகைக்கு போகும்போது அவர்களை gas bomb, waste water, barricades அடிப்பது என்று தடுத்திருக்கிறார்கள். அத்தனையும் மீறி ஆறாயிரம் பேர் போய் நேற்று தொழுது இருக்கிறார்கள். நான் உங்களிடத்தில் ஏற்கனவே சொன்னேன், அதற்கு நேற்றே அதாவது வியாழக்கிழமையே இந்த வந்தேரிகள் பள்ளிவாசலுக்கு உள்ளால் புகுந்து பிரச்சனைகளை பண்ணியிருக்கிறார்கள். இப்பொழுது அரபு நாடுகள் அத்தனையையும் இஸ்லாமிய போராளிகள் கேட்டிருக்கிறார்கள், அல் அக்ஸா பள்ளிவாசலை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுங்கள் என்று. அவர்கள் எடுக்கிறார்களோ இல்லையோ, இவர்கள் எடுப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் நெத்தன்யாகு என்ன தகுடு தத்தங்களை எல்லாம் செய்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா தகவல்களும் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.